ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை காணாமல் போகச் செய்ய, உனது வேண்டுதல்களை உனது விருப்பப்படி நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த பதிவை நீ முழுமையாக கேட்ட அடுத்த 2 மணி நேரத்தில் நீ நினைத்த ஒன்று நிச்சயமாக உனக்கு நடக்கும். மங்களகரமான தித்திப்பான செய்தி ஒன்றை உன் காதில் நீ கேட்கப் போகின்றாய். சீரும் சிறப்புமாக நீ வாழப் போகின்றாய். நீ காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகன்ற பொறுமையும் என்றுமே தொலைந்து போகாது தங்கமே. உன் கஷ்டங்களை கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் அப்பா சிவபெருமானுக்கு தெரியாமல் எப்படி போகும்? உன்னுள் நீ உன்னையே உணர எழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களிலும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்கள் விலகி வாழ்க்கையில் நீ உயரமாய் மின்னப் போகிறாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. என்னுடைய வார்த்தைகள் அனைத்தும் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து வெற்றி அடையப் போகின்றாய். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழப் போகிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய தேடல்கள் நேரம் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். எதற்காகவும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நன்மையாகவே கைகூடும். நான் உன்னை முழு மனதுடன் ஆசிர்வதிக்கின்றேன். உன்னுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருகச் செய்வேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் முன் அவர்களே உன் வளர்ச்சியைக் கண்டு அதிசயிக்கும் வகையில் மேன்மைப்படுத்துவேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு முயற்சியோடும் ஈடுபாடோடும் உன்னை நீ தயார்படுத்திக் கொள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நீ என்னை தஞ்சம் அடைந்த பின் யாரையும் தேடி எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உனக்கு என்ன தேவையோ அது தானாகவே உன்னை வந்தடையும். உனக்கு தேவையானதை பூர்த்தி செய்யவே உன் அப்பா சிவபெருமான் நான் இருக்கிறேன். எனதருளால் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நான் முழுவதுமாக உன்னிடம் வந்தடைய போகின்றேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன். இந்த சிவபெருமானின் குழந்தை உன்னை கண்ணின் மணியாக உன் அப்பா நான் பாதுகாப்பேன். இன்னும் 2 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்கத் தொடங்கும். அதற்கான அறிகுறியும் உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்றே எனது சன்னிதானத்திற்கு வந்து உன் வேண்டுதலை என்னிடம் நீ வைத்துவிட்டு செல். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.